அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ரொம்ப அன்பு வச்சிருந்தான். அல்லாஹ் நபியின் மீது ரொம்ப அன்பு வச்சிருந்தான். அதனால தான் ஹபீப்ங்கிற ஸ்தானத்தை அல்லாஹ் நபிக்கு கொடுத்து மகிழ்ந்தான். அந்த அளவுக்கு அந்த நபி மேல அல்லாஹ்வுக்கு அம்புடு பாசம். அல்லாமா இக்பால் சொல்கிற வார்த்தை, மக்களே, அல்லாஹோடு எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹோடு எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளுங்கள். அதாவது அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், கிருபையாளன், அடியான். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எப்படி வேண்டுமானாலும் இருங்கள். ஆனால் இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் கவனமா இருங்க. ஏன்னா இங்க ஒழுக்கக்கேடாக ஏதாவது ஒன்றை சொன்னாலோ செய்தாலோ அவர்கள் மன்னிப்பார்கள், அவன் மன்னிக்க மாட்டான். அவர்கள் மன்னித்து விடுவார்கள், அவன் மன்னிக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு இந்த நபி மேல அம்புடு பாசம். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி